நண்பர்களே, இப்போ பெயிண்டிங் ஒர்க்கில் வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த பிறகு அதிகமான மேடு பள்ளங்கள் வரதுக்கான காரணம் வந்து பெயிண்டிங் ஒர்க்கில் மட்டும் இல்லை, பூச்சி வேலையிலும் சில குறைபாடுகள் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு அடி பட்டி தகடு ஒரு உட்டு வால்ஸில் வைக்கிறேன், எந்த அளவுக்கு மட்டமாக உட்காருது. இதே பட்டி தகடை இப்போ இங்கே பூச்சி வேலை பண்ண இந்த வாலில் வைக்கிறேன், எந்த அளவுக்கு கேப் இருக்குது பாருங்கள். அதாவது இதில் இல்லை, உங்களுக்கு அதிகமாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பூச்சி வேலை வந்து மேடு பள்ளமாக வரதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மட்டைக்கோல் போட்டுட்டு மட்டம் பண்ணிவிட்டு காய்ச்சக்க பிடிப்பாங்க, மலாசு கட்டை வச்சு தேய்ப்பாங்க. அப்போது நல்லா ஒரு மட்டம் தான் இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருமால் தேய்க்கிறோன்ட்டு அல்லது அந்த கொல் கொல்று அடிக்கிறேன்னு சொல்லிவிட்டு நல்லா ஐத்தி போடும்போது என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி மேடு பள்ளமாக ஆக்கி விட்டுறாங்க. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஐத்திலாம் வந்து கொல்று போடுறதோ அல்லது இந்த குருமால் போட்டு தேய்க்கிறதெல்லாம் தேவையில்லை. சும்மா ஒரே ஒரு முறை லேசாக ஐத்தி விட்டால் போதும். ஓகேங்களா? நம்ம அதுக்கு மேலே பட்டி தான் பார்க்க போகிறோம். சொர சொரப்பாக இருந்தாலும் பட்டி பார்க்கும்போது நல்லா ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். பட்டிக்கும் வால்ஸுக்கும் ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். நல்லா பட்டி வந்து வச்சு பார்க்கும்போது ஃபினிஷிங் நல்லா வரும், ஒரு லெவல் வரும். கொல்று அடிக்கிறன்ற பேரில் நல்லா ஐத்தி ஈர, அதேமாதிரி வால்ஸ் வந்து ஈரமாக இருக்கும் பூச்சி வேலை பண்ணும் போதில். அப்போ வந்து அழுத்தும் போதில் அதிகமான மேடு பள்ளங்களும் வரும். அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். சொர சொரப்பாக இருக்கிறது நைஸாக இருக்கிறதுக்காக குருமால் ஓட்டுறது ஒரே ஒரு முறை ஓட்டினா போதும், அதிகமான அழுத்தி போட தேவையில்லை. அதுதான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ண வரேன்.